இந்த திமுக பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது ஒரு நாய் கூட சீண்ட மாட்டேங்குது, திரும்பியே பார்க்க மாட்டேன்றாங்க. அது போடுறதுக்கெல்லாம் பினான்ஸ் மினிஸ்டர் தேவையில்லை, ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருந்தாலே போதும். ஒரு நாள் அந்த குடிகாரரோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை ஒரு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. சாமியார் கிட்ட கூட்டிட்டு போய் இவனுக்கு கொஞ்சம் நல்ல புத்தி சொல்லி கொடுங்க, நிறைய குடிக்கிறான், குடும்பம் அவஸ்தைப்படுது, இவனை எப்படியாவது திருத்திடுங்க, அந்த குடியை நிப்பாட்ட வைங்கன்னுவாங்க. சாமியாரும் அந்த குடிகாரனை கூப்பிட்டு, குடிக்கிறதெல்லாம் தப்புப்பா, அது மகா பாவம், நீ குடிக்காத, நீ நினைச்சா உன்னால குடிய நிப்பாட்ட முடியும்னு தைரியம் சொல்லுவார். எனக்கும் குடிய நிப்பாட்டணும் தான் சாமி ஆசை, ஆனா என்ன பண்றது, யாராவது என்ன பேர் வச்சு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு அந்த பேரை கேட்ட உடனே குடிக்கணும்னு தோணுதுன்னு. சாமியார், அப்படி என்னப்பா உன் பேருன்னு கேட்டா, என் பேர் நெப்போலியன் சாமின்னுவார். அதுதானே உன் பிரச்சனை, உன் பேரை நான் மாத்துறேன்னு. அது எப்படி சாமி திடீர்னு என் பேரை மாத்துவேன்னு? நான் மாத்துற பாருன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற கமண்டலத்துல இருந்து தண்ணி எடுத்து மூணு வாட்டி தெளிச்சு விட்டு, இன்னிலேருந்து உன் பேர் நெப்போலியன் கிடையாது, உன் பேர் நவீன், நீ புத்தம் புதுசு, இன்னிலேருந்து நீ குடிகாரன் கிடையாது, நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லி அனுப்புவார். அவனும் வீட்டுக்கு போவான். கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணுவான், உட்கார்ந்து பாப்பா, படுத்து பாப்பா, நடந்து பாப்பா, அவனால முடியாது. அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு போய் ஒரு சரக்கு பாட்டில் எடுத்துட்டு வந்து அந்த சரக்கு பாட்டிலுக்கு மூணு வாட்டி தண்ணி தெளிச்சுட்டு, இன்னிலேருந்து நீ சரக்கு கிடையாது, உன் பேர் கசாயம், உன்னை குடிச்சா தப்பு இல்லைன்னு ஒரு நியாயத்தை சொல்லிட்டா, கருத்தை சொல்லிட்டா, குடிச்சிட்டான். குடிக்கு அடிமையான ஒரு குடிகாரன் எப்படி குடிய விட முடியாதோ, ஊழலுக்கு அடிமையான திமுகவால ஊழல்ல இருந்து வெளியில வர முடியாது. அவங்க மக்களை பத்தி யோசிக்க மாட்டாங்க, மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, மக்களுக்காக பட்ஜெட் போட மாட்டாங்க. எதுக்குன்னு கேட்டா நாங்க அடையாறு ஆறு சுத்தப்படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குவாங்க. எதுக்குன்னு கேட்டா நாங்க பாலாறு சுத்தப்படுத்துவோம், பூங்காக்கள் கட்டுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா எதையும் செய்ய மாட்டாங்க. ஐநூறு கோடி குளம் ஏரி எல்லாம் தூரு வாடுறதுக்காக ஒதுக்குனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இன்னைக்கு கருணாநிதி வழி வந்தவங்க எல்லாம் கஞ்சா, அபின், கோக்கைன்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுவா விடியல் அரசு? இது வீணா போன அரசு.